வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்மளோட பிக் டாபிக் ஷோ ரொம்ப வித்தியாசமாக இருக்க போதுங்க. Hypnotism கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதில் நிபுணத்துவம் பெற்ற ஒருத்தரோட அனுபவங்கள் சார்ந்து தான் பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டோட பிரபல ஹிப்னாட்டிசராக திகழ்ந்துட்டு இருக்க டாக்டர் லீ அவர்கள், இவர் இந்த hypnotism பற்றி என்னென்ன சொல்றார் அப்படின்றத முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு mind reading யாரை நம்ம பண்ணோம்? நம்மளை தான் பண்ணணும். நாளைக்கு நீங்கள் என்ன நடக்கணும் அந்த விஷயம் mind reading பண்ணணும். மைண்ட் ரீடிங்லேயே mind control உம் வர ஆரம்பிச்சோம். இப்போ உதாரணத்துக்கு நாளைக்கு ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, உங்களுக்கு ஒரு ஒரு நிறைய காம்படிஷன் இருக்குது அந்த வேலையில். அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கணும், எப்படி பண்ணுவீங்க? உங்களுக்கு அதாவது எந்தவித குவாலிஃபிகேஷனும் இல்லை, ஆனால் வேலை கிடைக்கணும்னு நினச்சாலாம் கிடையாது. எனக்கு எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்குது, ஆனால் அது காம்படிஷன் நிறைய இருக்குது, எப்படி பண்ணுவீங்க? சிம்பிளான விஷயமே அதான். பேச சொல்ல அவரோட கண்களை பார்க்கக்கூடாது, அவரோட புருவ மத்தியை கவனிக்கணும். சார் ஏன் சார் புருவ மத்தி பார்க்கணும்? ஆஜினா சக்கரைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நாங்கள் சக்கரை யோகா மூலியமாக சொல்கிறோம். ஆஜினா அந்த சக்கரை புருவ மத்தியில் தான் என்ன நடக்கும், ஒருத்தரை வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் அங்கே தான் இருக்கும். நீங்கள் அதை நம்ம இயல்பாகவே யாரோட கண்ணையும் பார்க்க மாட்டோம், உடலை பார்த்து தான் பேசுவோம். நீங்கள் இயல்பாகவே நீங்கள் கண்ணை பார்த்து பேசினாலே எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு மார்க் அடிச்சிடும். இயல்பாகவே அவங்க ஒரே வார்த்தை கேட்குறாங்க, எங்கேயும் பார்க்க மாட்டாங்க, உங்களை தான் பார்க்க ஆரம்பிப்பான். நீங்கள் நான் சொல்கிற மாதிரி அவங்க கண்ணை கூட பார்க்கக்கூடாது, அவங்க மூக்கோட இந்த நேரத்தில் நீங்கள் உத்து பார்த்து நீங்கள் பேசுகிறதெல்லாம் அதுதான், என்ன ஒன்றா பேசலாம். என்ன நடக்குன்னா இயல்பாகவே அவங்களுக்கு நீ உங்களை ரிஜெக்ட் கூட பண்ணிட்டோம், இயல்பாகவே உங்கள் நான் மைண்ட் செட்டில் அவங்க மைண்ட் செட்லேயே இருப்பீங்க. இன்றைக்கி கிடைக்கிற வேலை ஒரு சாதாரண வேலையாக இருந்தால் கூட அடுத்த ஜாபுக்கு உங்களை கண்டிப்பாக பர்ஃபெக்ஷன் பண்ணி எடுத்துருவாங்க. இதுதான் வந்து mind reading. ஒருத்தர் இயல்பாகவே mind reading பண்ணிடலாம், உங்களை மறக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு எப்படின்னா இந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்கலனா கூட அவங்களோட ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைச்சிக்கினே இருக்கும். எங்கன்னா ஒரு ஆஃபீஸில் பார்ப்பீங்க, எங்கன்னா ஒரு இடத்துல பார்ப்பீங்க. அப்படி என்ன நடக்குன்னா எங்கன்னா ஒரு பத்திரிகையில் கூட உங்களை பற்றி தெரிய ஆரம்பிச்சுன்னா, இவன் நம்மளுக்கு கிடைச்சிருப்பான், அன்றைக்கி விட்டுட்டு நம்ம ஃப்யூச்சரில் நல்லா இருந்துட்டு நம்ம கம்பெனி டெவலப் பண்ணுறது. நீங்கள் அந்த வேலையில் போய் சேர்ந்து அந்த வேலையில் கிடைக்கிற உங்களுக்கு பெனிஃபிட்டால் நீங்கள் பெரிய ஆளாக நினைப்பீங்க. ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இது மாதிரி ஒரு சூப்பரான ஆள், நல்ல நேர்மையான ஆள் நம்மளுக்கு கிடைக்காத போச்சுன்ட்டு அவங்க உங்களை ஃபீல் பண்ணுவாங்க. இதுதான் mind reading. புரியுதுங்களா? ஒருத்தரோட மைண்டை இந்த இதுதான் ரீட் பண்ணி செயல்படுறதுக்கு தான் mind reading. இதை நம்ம முன்னோர்கள்லாம் அப்படி தான் செய்தாங்க. இந்த விஷயத்தை நம்ம அப்படி தான் அவங்க கற்பனை. அந்த அந்த காலத்தில் பேனாவும் கிடையாது, எந்தவித பேப்பரும் கிடையாது. கற்பனையில் தான் அவங்க mind reading பண்ணிவிட்டு கோவிலே மனதளவில் மனசில் தான் கட்டி பூஜை பண்ண காலம்லாம் இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த விஷயத்தை.
சேரன் சோழன் அந்த மன்னரோட பேருக்கு இல்லை, அவர் பல ஆயிரம் கோடி குத்து கோவிலை கட்டினா கூட சிவபெருமான் வரேன்னு சொன்னதுக்கு அவரோட கோயில் கூட கட்டாத, இல்லை என்ன உன்னோட ஒரு பக்தன் இருக்கிறான் அவனோட கோவிலுக்கு தான் போவேன் அப்படின்னு. அவங்களும் இந்த நாளில் வந்து கும்பாபிஷேகம் வச்சுக்கிறான், அதுக்கு தான் நான் போவேன்னு. என்னமோ நம்மளுக்கு தெரியாத இந்த நாட்டில் யார் கும்பாபிஷேகம் பண்ணுறான்னு போய் பார்த்தா தன் ஒரு ஒருத்தனை ஏழ்மை நிலையில் இருக்கிற ஒரு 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 பூசாரி மனதிலே கோவில் கட்டியிருக்கான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நீங்கள் மனசால நீங்கள் ஒரு விஷயத்தை நூறு சதவீதம் எஃபெக்ட் போட்டு செய்தீங்கன்னா அது சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ். அதுதான் உங்களுக்கு mind reading. இந்த உலகத்திலே ஈஸியான விஷயம் எப்படி தெரியுமா? பெண்களை க அட்ரா அட்ராக்ஷன் பண்ணுறது தான் கஷ்டமான விஷயமும் அதுதான். ஆனால் நீங்கள் எப்படி தெரியுமா, ஆக்சுவலாக ஒரு உதாரணத்துக்கு இது என்னது, கத்தி தானே. இந்த கத்தி இப்படி பிடிச்சிங்கன்னா கேக் வெட்டலாம், என்ன வேணா பண்ணலாம், நம்ம சொல்கிற பேச்சை கேட்கும். இதே கத்தி இப்படி பிடிச்சிட்டிங்கன்னா நம்ம கையை என்ன ஆகும், எடுக்க சொல்ல அறுத்துக்கும். இதுதான் விஷயம். நீங்கள் எந்த விஷயத்தை எந்த விஷயம் எடுத்தாலும் how to handle, நீங்கள் எப்படி அதை ஹேண்ட்லிங் பண்ணுறீங்க அதான் விஷயம். நம்ம எடுத்தோன்னே துரு துருன்னு போயிட்டீங்கன்னா நம்ம ஒருத்தர் கத்தி வச்சுருந்தா என்ன பண்ணுவோம், அப்படியே பிடிச்சாலும் என்ன அர்த்தம், அவன் குத்துனாலும் ரத்தம் வரும், நம்ம பிடிச்சாலும் ரத்தம் வரும். அதுக்கு நீ பிடிக்காதே இருக்கலாம். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி செய்துட்டிங்கன்னா இந்த உலகத்தில் காசு பணம் இல்லாத சர்வசாதாரணமாக கிடைக்கிற ஒரே விஷயம் பெண்களோட மனசு தான். நீங்கள் அந்த மாரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல பவ்யமான பையனோட புள்ளிங்கன்னு சொல்லுவாங்க, அப்படியே முடி கிடி வச்சு அவங்கள தான் பிடிக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா பசங்க தை தைரியமாக முரட்டத்தனமான பசங்களை கண்டிப்பாக பொண்ணுங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு ஒரு இது இந்த விஷயத்தை சர்வசாதாரணமாக நீங்கள் பண்ணிட்டு போயிடலாம். அதுவும் hypnotism பிடிச்சிங்கன்னா இன்னும் சர்வசாதாரணமாக பண்ணிட்டு போகலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நெஞ்சு நிமித்திக்கின்னு அவங்கக்கிட்ட போய் ரொம்ப திமிராக பண்ணினா யாருமே செட் ஆக மாட்டாங்க. கொஞ்சம் சாஃப்டாக உத்து கொடுத்து பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு இயல்பாகவே உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடுவாங்க. இது சின்ன ட்ரிக்ஸ் தான். வீட்டை உடைக்காதீங்க, சாவி போட்டு திறந்துருங்க, அவ்வளோதான் விஷயம். டெலிபதினா சூப்பரான விஷயம் சார். ஹிப்னோட்டிசத்தில் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒருத்தரை வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணி அவங்கள கூப்பிடுத்து அவங்க வர வைக்கிறது, அது மிஸ் ஆனால் டெலிபதி. எப்படி என்ன சார் அது மிஸ் ஆனால் எப்படி சார் டெலிபதினா? அவர் சொல்லுவார், சார் நேற்றே நான் வரணும்னு நினச்சேன் சார், அதனால தான் இப்போ வந்தேன் சார்னு. அப்போ என்ன அது ஒரு விஷயம் டா உங்களுக்கு நடக்கலைன்னா லேட்டாக நடந்தால் அது டெலிபதி. அவங்க வந்து எக்ஸ்ப்ளனேஷனே கொடுப்பாங்க, நேற்று வரணும் வரணும்னு நினச்சேன் சார் நூறு சதவீதம். நீ என்ன நினைப்ப, அவர் பற்றியா நம்ம பண்ணோம் சரியாகவே நடக்கலை, இப்போ நம்ம வேஸ்ட் ஆச்சு பட்ஜெட் அப்படி யாரும் நடக்கவே நடக்காது. நூறு சதவீதம் நடப்பான். இல்லை சிக்ஸ் மந்த்து செவன் மந்த்து கழிச்சு கூட என்ன பண்ணுவான், பல வருஷமாக கூட என்ன பண்ணுவான், சார் உங்களை வந்து வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சேன் சார், சார் உங்களை வந்து பார்க்க முடியல, அவர் இறந்துட்டாருன்னா ஆத்மா இறந்த உடனே உங்களை தான் சார் வந்து பார்ப்பார். அது இயல்பாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், கனவுல வந்து நிற்கும். இதுதான் சார் சர்வசாதாரணமான டெலிபதி. ஒரே விஷயத்துக்கு பல ஆங்கிளில் பேர் வச்சு செய்கிறது தான். ஆனால் hypnotism கற்றுக்கினீங்கன்னா இதுலேயே எல்லா விஷயமும் கண்ட்ரோலுக்கு வந்துடும் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இப்போ hypnotism எப்படின்னா, நீங்கள் எப்படி ஒரு டிகிரி படிச்சுட்டு மற்ற விஷயங்களை படிச்சீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிளாக இருக்கும் ஈஸியாக, அதுதான் விஷயம். இதே வந்து ஃபஸ்ட்டு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் டிகிரி அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ளஸ் டூ, ப்ளஸ் ஒன்று, டென்த்து, நைன்த்து படிச்சா எப்படி இருக்கும்? கொடுமையாக இருக்காது. அது மாதிரி தான் நீங்கள் hypnotism ஒன்று எடுத்துட்டிங்கன்னா லைஃப் லாங்கு நீங்கள் எல்லாருக்கும் ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு யாருமே ஸ்பீச் கொடுக்க மாட்டாங்க. ஆட்டோ ரைட்டிங்னா செம்மையான விஷயம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம பூரா ஆட்டோ ரைட்டிங்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, எங் hypnotism போட்டு நாங்கள் வந்து ஆட்டோ ஸ்பீச் போடுவோம். என்னென்னா, ஒருத்தர் ஆன்லைனில் போயிட்டாங்கன்னா அது நாங்கள் எடுக்கிறது கிடையாது, சொல்லி ஒன்றா தருவோம், நீங்கள் தான் பயிற்சி பண்ணிடணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஆன்லைனில் போயிட்டால் அவங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிறது எல்லாமே வளர ஆரம்பிச்சிருவாங்க. இதோட விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, எங்ககிட்டயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி ஃபீல்டில் ஒரு நல்ல ஒரு பெரிய ப்ரொஃபஷனில் இருக்கிற ஆள், ப்ராஜெக்ட் மேனேஜர்னு நினைக்கிறேன். சார் என்கிட்ட வந்து படித்தார். சார் என்கிட்ட ஒரு விஷயம் கற்றுக்கணும், ஆட்டோ எங்கள் அப்பா இறந்துட்டவர் வந்து நான் வர வச்சு பேச முடியுமான்னு கேட்டார். ஆக்சுவலி இப்போ ஆட்டோ reading தான் சொல்கிறேன், ஆனால் அதுக்கு ஆட்டோ ஸ்பீச்சை நான் முன்னாடி எடுத்து சொல்லிடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, பண்ணலாமே அப்படின்னா சரி வாங்கன்னு சொன்னேன். சரி எனக்கு ஒன்றுமே தெரியாது hypnotism பற்றி, நான் ஒன்றுமே இல்லை, சும்மா வந்து படுங்க நான் பார்த்துக்கிறேன்னு. ஒரு ஒரு நாள் போட்டேன், நல்லா டீப் ஸ்லீப் போச்சு, ஒன்றுமே கண்ட்ரோலுக்கு வரல. ரெண்டாவது நாள் போட்டேன், சர்வசாதாரணமாக பேச ஆரம்பிச்சிட்டேன். அவங்க அப்பாவே வந்து என்ன ஒரு பிரச்சனைனா, நான் எல்லாருமே அவங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் பேசுறது என்னன்ட்டு நாங்கள் சொல்லுவோம், வீடியோலாம் எடுத்து கொடுக்க மாட்டேன்ட்டோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக எப்படி செத்தாருன்ட்டு அவரே சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இப்போ அந்த மாதிரி சொல்லிடுறாரு ஒருத்தர். ஆனால் சில பேர் வாயே திறக்க மாட்டாங்க. அப்போ அவங்க எப்படி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க? ஆட்டோ ரைட்டிங் தான் கொடுப்பாங்க. இந்த ஆட்டோ ரைட்டிங் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாரு நான் காட்டுறேன் பாருங்கள், இதுதான் ஆட்டோ ரைட்டிங். நீங்கள் ஆட்டோ ரைட்டிங்னு பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இந்த எழுத்துல பார்த்துக்கிட்டீங்களா? இது இதெல்லாம் கிறுக்கல்னு சொல்லுவாங்க. இது இது எப்படி எழுதுவான்னு கேட்டிங்கன்னா, கண்கள் மூடி இருக்கும், சமாதி நிலையில இருப்போம். இது ஒரு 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 லெவலில் பார்ப்போம். அவங்க ஸ்பீச் கொடுக்க முடியலன்னா அவங்க கையில் ஒரு ஒரு பேனா கொடுத்துருவோம், ஒரு நோட் புக் வச்சுட்டு அவங்க பாட்டுன்னு தூங்கிட்டு இருப்பாங்க, இப்படி இப்படி கிறுக்கினே இருப்பாங்க, கிறுக்குவாங்க, என்னென்ன வரும், விதவிதமாக செய்வாங்க. இந்த கிறுக்கல் எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம், சேகரித்து உட்கார்ந்து ஒரு நாள் ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணுவோம். அப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்கும் சில கிறுக்கல். இப்போ நீங்கள் வந்து ஜாப்பனீஸ் மொழி, சீன மொழியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா சித்திர வடிவு. எப்படி சித்திர வடிவுன்னா அந்த எழுத்து வடிவத்தை பற்றி இதான் கண்டுபிடிச்சிருவாங்க நமக்கு. இப்போ நம்ம தீன்னு போடுறோம்ல, அப்போ என்ன நெருப்பு மாதிரியே இருக்கும் அந்த எழுத்து பார்த்தோன்னா, பூன்னு பூ மாதிரியே இருக்கும். இந்த ஒரு வார்த்தை நீர்லாம் நீர்னு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தையும் வடிவமான வார்த்தைங்க. இது மாதிரி சில வார்த்தைங்க வந்து மாட்டிக்கும். இந்த வார்த்தைங்களை நம்ம அனலைஸ் பண்ணோன்னா நம்ம நிறைய இதை ட்ரைனிங் பண்ணால் மட்டும் தான் ரீட் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ரீட் ஆக சொல்ல இதை யார் இதை கண்டுபிடிச்சா சார்னா, நம்ம முன்னோர்கள்லாம் இப்படி தான் பண்ணாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புராண காலத்து கதைங்கள்லாம் யார் எப்படி எழுதியிருப்பா சொல்லுங்கள்?
உதாரணத்துக்கு கவிஞர் கண்ணதாசை பற்றி நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அவர் இரவில் தான் எழுதுவார். அவர் கன்ச அன்கன்செஷன் இல்லாத எழுதிட்டு போயிடுவார். ஆனால் அதெல்லாம் ரொம்ப காவியங்களாக இருக்கும். எப்படின்னா ஆழ்நிலைக்கு ஒரு மனிதன் போக சொல்ல ஆட்டோ reading தான் அது. என்ன எழுதணுன்னே தெரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மா மேதைங்களும் தலைவர்களும் நைட்டில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக தூங்கவே மாட்டாங்க. அவங்க தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நாலு மணிக்கு தான் அவங்க எழுதினே இருப்பாங்க. அப்படியே தூங்கிடுவாங்க. அதுலேயே ஒரு நாலு ஹவர் அஞ்சு ஹவர் தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளை எழுதி சொல்லி தூங்குவோமா? வருஷத்துக்கு ஒரு பத்து நாள் தூங்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாம் டைமில் தான் எழுதின்னு உட்காந்து, மற்ற நாள் தூங்க மாட்டோம். அவங்களாம் தினம் தினம் இப்படி தான் நினைப்பாங்க. அப்போ என்னென்னா எப்படி எழுதாங்கன்னு தெரியாது. மற்ற மனிதர்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசமாக இருக்கும். அந்த ஆழ்நிலை தூக்கத்தில் என்னென்னவோ எழுதினே வருவாங்க. ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம எழுதுன்னு தானே இருக்கும். அந்த மாதிரி எழுதுதான் பல காவியங்களை நம்ம முன்னோர்கள் வந்து பல காவியங்களை இப்படி எழுதுனது தான். கண்ணில் பார்க்கலனா கூட தீர்க்க தரிசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? தீர்க்க தரிசின்னு இதுதான். கண்களால் கனவுகள் மூலியமாக ஒரு வந்துக்கினே இருக்கும் கற்பனை, எழுதிக்கினே இருப்பாங்க. சில பேர் வந்து சொல்லிக்கினே இருப்பாங்க, சில பேர் எழுதிக்கினே இருப்பாங்க. அப்படி எழுதப்பட்ட காவியங்கள் தான் பல நம்ம முன்னோர்களோட பல காவியங்களும் அப்படி எழுதப்பட்டது தான். இதில் இதை வந்து நீங்கள் கூட கற்றுக்கலாம். இயல்பாகவே இது சின்ன சின்ன இதுக்குண்டான பயிற்சியும் கொடுக்குறோம். ஒரே விஷயம் தான், நோட்ஸ் தான் எல்லாமே. நான் நோட்ஸ் கொடுப்பேன். இதை நீங்கள் தினம் தினம் பயிற்சி பண்ணீங்கன்னா சர்வசாதாரணம் எப்படின்னா கண்ணை மூடின்னு வச்சிங்கன்னா எப்பவுமே நீங்கள் தூங்க சொல்ல உங்கள் பக்கத்தில் ஒரு நோட் புக்கு ஒரு பேனா வச்சுக்கணும். இப்போ நானே ஒரு காலத்தில் என் கையில் இப்படி பேனாவை ஒட்டிப்பேன். நான் இப்படி ஒட்டி வச்சுருந்தா படுப்பேன். ரெண்டு கையிலையும் எதனா ஒன்று கிறுக்கி வச்சுக்கினே இருப்போம் நாங்கள். இப்படி இயல்பாக எனக்கே தெரியாது. காலையில் பார்த்தீங்கன்னா அதுவும் இதோட விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சில சமயத்தில் நாங்கள் பைக்கில் போக சொல்லுவோம், காரில் போக சொல்லுவோம், எங்களை அறியாதே என்ன அலைகள் ஓடின்னு இருக்கும், என்ன எழுத்துனே தெரியாது. அதை உடனே மைண்ட் செட்டில் ஓடிக்கினே இருக்கும், அப்படியே எழுதி வைப்போம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அது ஒரு மந்திரங்களாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் என்ன பண்ணால், ஒரு அமானுஷமான இடத்துக்கு போய் பயிற்சி பண்ண சொல்ல, ஒரு பயிற்சி பண்ண சொல்ல என் காதில் வந்து எனக்கு வந்து இஸ்லாத்து நண்பர்கள் இருக்கிறாங்க. இஸ்லாத்து மொழியே எனக்கு தெரியாது, எனக்கு சுத்தமாக தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன, சலாம் அலைக்கும் சொல்லுவோம், மாலிக்கும் சலாம் சொல்லுவோம், இது மாதிரி தான் சொல்லிட்டு போவோம், அவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கூட அப்படி தான் இருப்போம். ஆனால் என் காதில் வந்து ஒரு நாள் ஒரு வார்த்தைங்க தெரிஞ்சுது. அந்த வார்த்தையை வந்து என்னால் மைண்ட் ரீடிங்கே பண்ண முடியல. ஏன்னா நம்ம இஸ்லாத்து மொழி டக்குன்னு மறந்துடுவோம், நம்மளுக்கு பரிச்சயமான மொழின்னு ஞாபகம் வச்சுப்போம். அல்ஃபா தான் என் வா என்னோடய வார்த்தைங்களை வந்து அல்ஃபா தான் விழுந்துச்சு. நான் என்ன பண்ணேன், கொஞ்ச நேரம் கேட்டு அதை கேட்டு கம்முன்னு போயிட்டேன். திருப்பி மைண்ட் ரீடிங்கில் எடுக்கிறேன், என்ன வார்த்தை நமக்கு வந்துச்சு என்னன்னு பார்க்குறேன், சுத்தமாக ஞாபகமே இல்லை. ஆனால் ஒரு நாள் திருப்பியும் போய் அதே மாதிரி மைண்ட் செட்டில் அங்கே இருக்கிற மாதிரியே இன்னொரு இடத்துல போய் ட்ரைனிங் பண்ணுறேன், டக்குன்னு வந்துச்சு எனக்கு. அல்ஃபா தான் வந்தோடனே எழுதி வச்சுட்டேன். இந்த இந்த அல்ஃபா தான்ற வார்த்தையை நான் நிறைய பேர்கிட்ட கேட்குறேன், ஒருத்தொருத்தர் விதவிதமாக சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கூட சொல்லுங்கள் அல்ஃபா தான். வெற்றின்னு நினைக்கிறேன், வெற்றியாளன்னு நினைக்கிறேன் அல்ஃபா தான்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். இது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாத்தில் வந்து தொண்ணூத்தொம்பது வசனங்கள் நினைக்கிறேன். இந்த வசன அல்லாவோட நாமம் தொண்ணூத்தொம்பது நாமம், தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தெட்டுன்னு தெரில தெரியல, இது தப்பாக எடுத்துக்காதீங்க. இதுங்களை ஒரு நாள் வந்து தற்செயலாக நான் போட்டு பார்க்க சொல்ல இதில் இந்த வார்த்தை இருந்து அல்ஃபதா வெற்றியாளன். இந்த மாதிரி உங்களுக்கும் காதுகளில் வந்து செவிகளை வர சொல்ல நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி mind reading கண் இது ஈஸியாக சர்வசாதாரணமாக வர ஆரம்பிச்சிடும். இது வந்து சில பேர் பேசிக்கினே கூட இருப்பாங்க, அதெல்லாம் கூட செம்மையாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு தான் அது புரிஞ்சிக்கூடாத தன்மை வராது. இது மாதிரி விஷயத்தில் ஆட்டோ reading, இப்போ அந்த அன்றைக்கி தந்த விஷயத்த ஆட்டோ reading பண்ணிட்டேன் நான். இது சில சமயத்தில் நம்ம நம்ம முன்னோர்களோட சூடுகள் நம்ம உள்ளே இருந்ததுன்னா ஆட்டோ reading தமிழ் மொழியே வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ எழுதுகிற தமிழ் மொழியே கிடையாது. அந்த தமிழே இந்த கல்வெட்டில் போனால் இருக்கும், தனித்தனியாக இருக்கும், சேர்த்து எழுதுகிற மாதிரி இருக்கும், வித்தியாசமாக இருக்க ஆரம்பிச்சோம், வடிவமைப்பாக இருக்கும், செதுக்கி வச்ச மாதிரி இருக்கும். இப்போ எழுதுகிற மாதிரி தமிழில் அழகாக இருக்காது. அப்போ அந்த மாதிரி எழுத்துலாம் கூட எனக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் தான் அதெல்லாம் நாங்கள் படிக்க ஆரம்பிச்சோன்னு பார்த்தீங்கன்னா தான் அதை நீங்கள் நீங்கள் ஆட்டோ ரைட்டிங் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு இதெல்லாம் படிக்கணும். புராண காலத்து எங்கள் கல்வெட்டுங்களை எல்லாமே நீங்கள் நிறைய பயிற்சி பண்ணால் அதுவே உங்கள் கண்ணுக்கு வந்து மாட்டும். உங்கள் கண்ணுக்குள்ளேயே வந்து என்ன பண்ணும், இதெல்லாம் படிக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு புக்கு கிடைக்கும், ஒரு நபர் கிடைப்பாங்க, சர்வசாதாரணமாக நாங்களே பண்ணுவோம், ஒரு யூடியூப் சேனல் கிடைக்கும். இப்போ நம்ம சொல்கிற மாதிரி மாயன் ஸ்டூடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் வேறு போய் பயிற்சி பண்ணவே தேவையில்ல. அதை அதை பார்த்தாலே உங்களுக்கு இயல்பாகவே உங்களை என்ன பண்ணுவாங்க, அவங்கள இயல்பாகவே உங்களை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஆமாம், நல்ல நாள் இனி ஒரு பொழுதும் வந்து சோஷியல் மீடியா உங்களை கெடுதலுக்கே எடுத்துன்னு போ எடுத்துன்னு போகாது. நீங்கள் அதெல்லாம் பார்க்க நீ கஷ்டப்பட்டு ஒரு புக்கை படிக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஹெட்ஃபோனை காதில் போட்டு இன்னொரு வேலையை பார்த்தாலே சர்வசாதாரணமாக ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம். இது மாதிரி தான் நம்ம வந்து இந்த ஆட்டோ ரீடிங்கை பண்ணுறது நம்ம சர்வசாதாரணமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறீங்களோ, நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பல வருஷமாக நாங்கள் பிளாக் பிளாக் மேஜிக் படிச்சுன்னுக்குறோம், நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துன்னுக்குறோம் எல்லாருக்கும். ஆனால் எங்களால் எழுதவே முடியல ஒரு புக்கை. ஆனால் இந்த சர்வசாதாரணமாக இந்த கொரோனா சமயத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்துச்சி ஒரு வேலையும் கிடையாது, நைட்லேயும் ஒரு ட்ரைனிங் மட்டும்தான். சர்வசாதாரணமாக ஒரு புக்கு எழுதி வச்சுக்கோ. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என் ஒரு நூறு நூற்றம்பது பேஜுக்கு மேலே இருக்கும். திருப்பி அந்த புக்கை பப்ளிஷ் நாங்கள் பண்ணுறதுக்கு கரெக்ஷன் பண்ணி பண்ணுறதுக்கே டூ இயர்ஸ் ஆச்சு. அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ ஒரு விஷயத்தை நடக்குது. நம்ம பண்ணுற பயிற்சி சரியான பயிற்சி, தகுந்த பயிற்சி இருந்தால் உங்களை கரெக்டான வழி நடத்தும். நீங்கள் எந்த வித பக்க விளைவுகளையும் அதுக்கு தேவையில்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவை கிடையாது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களோட எண்ண அலைகளும் உங்களோட நேரம் ஒதுக்கீடு மட்டும்தான். ஆமாம், நீங்கள் சொல்லியிருப்பீங்க, சில பேர் சொல்லுவாங்க எல்லாமே பொய்யின்வாங்க. இந்த உலகத்தில் எல்லாமே பொய்யின்வாங்க, ஒன்றுமே இல்லை. இப்போ சொல்கிறாங்கல்ல, அவங்க இறந்துட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்க வீட்டில் எந்த ஃபோட்டோவும் கிடையாது, அவங்களோட சுவடுகளும் கிடையாது. அப்புறம் அவர் இருந்தாருன்னா நீ ஒத்துப்பீங்களா? கிடையாதுன்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் இந்த ஜென்ரேஷன் என்ன பண்ணும், ஃபோட்டோ வீடியோ எல்லாம் இருக்குதா தான் சொல்கிறது. அது மாதிரி நீ சிறப்பான ஒரு விஷயத்தை செய்தால் வாழ்ந்தால் மட்டும்தான் நீ மக்கள் மனதில் நிற்ப. அப்போ மட்டும்தான் நீ செய்கிறது கரெக்டான விஷயம், எல்லா விஷயமும் செயல்படும். நீ ஒரு இந்த உலகத்தில் இல்லைன்ற ஒரு வார்த்தையே கிடையாது சார். நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லுவீங்க மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
மூடப்பட்ட நம்பிக்கை. நம்ம சொல்கிறோம்ல மூட நம்பிக்கைன்னு, கடவுள் இல்லைன்னு. நீங்கள் சைனாவில் போய் சொல்லி பாருங்கள், நம்ம செய்கிற விஷயத்தை வந்து ஜப்பானில் போய் சொல்லி பாருங்கள், இவ்வளோ ஏன் சார் யூஎஸ்ஏல போய் சொல்லி பாருங்களேன். இப்போ இஸ்லாத்தும் கிறிஸ்டினும் வந்து மார்க்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டால் உருவாக்கப்பட்டது. ஆனால் நம்ம இப்போ நம்ம பண்ணுறோம்ல இதெல்லாம் வந்து மார்க்கமே கிடையாது. கல் தோண்டிய கால இதுவும் மார்க்கம் தான். ஆனால் கல் தோண்டிய காலத்தோட முன்னோர்கள் வந்து சிறப்பாக வாழ்ந்ததால் அவங்களோட அவங்களோட எல்லாத்துக்கும் ஒரு சப்ஜெக்ட் இருக்குது சார். இப்போ எப்படி மருத்துவம்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டுமானத்துக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டு, எல்லாத்துக்கும் எப்படி இந்த அந்த மாதிரி இது மாதிரி எல்லா துறைக்கும் ஒரு கடவுள் இருக்குது பார்த்துக்கிறீங்களா? இந்த இங்கே இந்தியாவில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் எது எடுத்தாலும் இப்போ மருத்துவத்துக்கு எந்த கடவுள் சொல்லுங்கள் பார்க்கலாம், சொல்லுங்கள் பார்க்கலாம். யாருன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க, அதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். புரிந்தனா? தன்வந்தினி இந்த வம்சத்தை எடுத்தாலே உங்களுக்கு எல்லா மருத்துவமும் அதுக்குள்ளே அடங்கிடும். ஆனால் இந்த வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். தன்வந்திரி தெய் தெய்வத்தை வணங்கினாலே எல்லா விஷயம் ஒன்றும் இல்லை. அந்த மூலிகை இப்படி பிடிச்சாலே உங்களுக்கு அந்த mind reading ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மூலிகையில் என்ன நடக்கும்? இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு எலுமிச்சை செடியை பிடிச்சி பாருங்கள், எப்படி இருக்கும்? ஸ்மெல்லு தெரியும் உங்களுக்கு. எதனா யாருன்னா சொல்லி கொடுத்தாங்களா? கண்டிப்பாக தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வீடியோ உங்களுக்கு ரீட் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் எடுத்தோடனே காட்டில் இருக்கிற எல்லா மூலிகையும் பிடிச்சி பிடிச்சி மூணு mind reading ஆகாது. பேசிக்காக அப்படியே பட்டு பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்தால் தான் என்ன நடக்கும்? நீ சிறப்பாக இருந்தனா உன்னோட ஜென்ரேஷன் ஆகும், இதோட அட்வான்ஸாக மாறிடும். நீங்கள் இல்லை இந்த உலகத்தில் கஷ்டமாக இருந்து ஈஸியாக இருந்து என்னென்னா மற்றவங்களை குறை சொல்கிறது, இல்லைன்னு சொல்கிறது. இல்லைன்னு ஒரு வார்த்தை கிடையவே கிடையாது. நான் அப்படி நினச்சிருந்தா உங்கள் எதிர்க்க வந்து நிற்க மாட்டேன். புரியுதுங்களா? நம்ம வாழ்கிற வாழ்க்கையும் நம்ம கற்றுக்கின கலையும் சிறப்பாக இருந்ததுன்னா எந்த நூற்றாண்டு வந்தாலும் நீங்கள் அழியவே முடியும். இன்றைக்கி ராஜராஜ சோழன் எடுத்து பாருங்கள், அவரோட சோடுங்க இல்லைன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? இல்லைன்னு தானே சொல்லுவீங்க. எவ்வளோ மன்னருங்க என்ன சோடுகளே தெரியாத என்ன எங்கே பண்ணாங்க? நம்ம சிறப்பாக வாழ செய்யணும். இந்த மாதிரி அடுத்த ஜென்ரேஷன் நம்ம ஒரு விஷயத்தை எக்ஸ்ப்ளனேஷன் கரெக்டாக கொடுத்துட்டா நம்ம கலர்ஃபுல்லாக இருப்போம். மஞ்சள் எந்த நாட்டை சேர்ந்து? நம்மது தான் சேர்ந்து. காப்பிரைட் யார் வாங்கி வச்சுக்கிறான்? இதுதான் விஷயம். Hypnotism என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் நீங்கள் மருத்துவர்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எந்த மருந்து கொடுத்தாலும் ஓய்வு எடுக்கணும். ஓய்வு என்னென்ன? உறக்கம், நல்லா ரெஸ்ட் எடுங்க, அதான் விஷயம். அதுதான் hypnotism. கிரேக்க மொழியில் என்ன பேர்? உறக்கன்ற பேர் தான் hypnotism. ஆழ்ந்த உறக்கம். இதுதான் விஷயம். சிம்பிளான விஷயம் தான். நம்ம நம்ம இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இருப்பீங்க, நம்ம சாப்பிட்ற ஃப்ரூட்ஸ் எல்லாமே second quality third quality fruits தான். ஃபஸ்ட் குவாலிட்டி எங்கே இருக்கும்? வெளிநாட்டில் போயிருக்கும். அப்போ அதுவே ரிப்ளை வந்தால் என்ன அர்த்தம்? வெளிநாட்டு ஃப்ரூட்டுன்னு. அதே தான் நம்ம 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 சரியான நம்ம என்ன தெரியுமா பண்ணுறோம்? எதுவுமே நம்ம கிரேடிங்கே ஃபஸ்ட் குவாலிட்டி எடுக்கிறதே கிடையாது. கேர்லெஸ்னஸ் நம்ம. ஆனால் வெளிநாட்டில் போய் நீங்கள் பாருங்கள், அவன் நாட்டுக்கு முதல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி அவன் மக்களுக்கு கொடுத்துட்டு தான் அடுத்த குவாலிட்டி நம்மளுக்கு கொடுப்பான். இல்லை நம்மளுக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி கொடுப்பான். ஆனால் நம்மளதுல அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம் கேட்டிங்கன்னா, நமக்குள்ளேயே ஒரு கில்ட்டினஸ் உண்டு. என்னென்னா, நம்ம வசதி இல்லை, நம்ம வந்து பெரிய பணக்கார நாடு இல்லை, நம்ம வல்லரசு நாடு இல்லை அப்படிங்கிற வல்லரசு அவங்கவுங்க மனசில் வல்லரசு இருந்தால் போதும். நீங்கள் வந்து உணவு உணவு நல்லா சாப்பிடணும், நல்லா குவாலிட்டி எடுக்கணும், இந்த மாதிரி எடுத்துக்கினா தான். நீங்கள் சரியில்லைன்னா இங்கே ஒருத்தன் இங்கே ஒருத்தன் நல்லா படிச்சுட்டு டாக்டர் ஆகிட்டு வெளிநாட்டில் போய் டாக்டர் ஆகலையா, அப்போ என்ன அர்த்தம்? அதான் வெளிநாட்டுக்கு போயிடுது. அவரே ஒரு நூறு வருஷம் கழிச்சு நான் வந்து தமிழ் குடி மகன் தான், இந்த ஜென்ரேஷன் தான், அப்போ என்ன அர்த்தம்? நம்ம நாட்டு மொழி தான். அதே மாதிரி தான் எல்லாமே அங்கே போயிடுது. நம்ம அரசாங்கமும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி அற்புதமான கலைஞர்கள் எல்லாம் வந்து அறநிலையத்துறை தான் இதெல்லாம் எடுக்கணும். இவங்களாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா மாந்திரிகம் கூட சூப்பரான விஷயம். அதெல்லாம் படிக்கிறது, அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டே பெரிய விஷயந்தான் அது. ஏன்னா ஒரு மாந்திரிகமாக இருந்தோன்னா நல்லா எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும், கற்பனை உடல் இருக்கணும், உடல் பலம், மன பலம் எல்லாமே, எதிர்ப்பு சக்தி கூடிய விஷயம் எல்லாமே இருக்கணும். அந்த ஆனால் இன்றைக்கி நிறைய நோய் இருக்குது. என்னென்னு கேட்டால் நம்ம ப முன்னோர்களோட வரலாற்றை நம்ம எடுத்து பார்க்கறதில்ல, படிக்கிறது இல்லை. இந்த நோயெல்லாம் முன்னாடி ஒரு காலத்தில் இருந்தது, எல்லாம் எழுதப்பட்ட நோய் தான். இன்றைக்கி வந்த கொரோனாலாம் தன்னைத்தானே மனிதன் சிறை வைத்துக் கொள்வான், தன்னைத்தானே மனிதன் மனிதனுக்குள்ளே பேச மாட்டான், தன்னை வந்து மனிதன் தொட மாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில சில கேஷ்லாம் பண்ண தொட மாட்டாங்க, வாயில் வாயை துணி வச்சுப்பாங்க. சில பேர் போனாலே தண்ணி தெளிப்பாங்க, கழுவிடுவாங்க. இதெல்லாம் உண்மை. அதே மாதிரி தான் இந்த இந்த கொரோனா அதை தான் நிவர்த்திச்சு. நீ நம்ம முன்னோர்களோட சுவடுங்களை எடுத்து படிங்க, எல்லாம் தெரிஞ்சுங்க. அதில் இல்லாத ஒரு விஷயமே கிடையாது. நம்ம தான் ஜீனியஸ். நான் பெருமைக்கு சொல்ல, வரலாறே நம்ம தான் சார்.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.